எல்லோருக்கும் வாட்ஸ்அப் என்ற சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப்பில் இருப்பவர்கள் ஸ்டேட்டஸ் மெசேஜ் போட முடியும், வாட்ஸ்அப் மூலியமாக பேச முடியும், படங்களை பகிர முடியும், வீடியோக்களையும் பகிர முடியும். அப்படி ஒரு அருமையான ஒரு செயலிதான் வாட்ஸ்அப். ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்புதான் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அது அமெரிக்கா என்று நினைக்கிறேன். அது ஒரு புரட்சியையே கொண்டு வந்தது. ஏனென்றால் உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்தால் உலகத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் நீங்கள் பேச முடியும் இலவசமாக. எப்படி இலவசமாக? நெட் இருந்தால் போதும். அந்த வகையில்தான் எனக்கு ஒரு நண்பர் அறிமுகமானார். குமாரவேல் பாலசுப்பிரமணியன் என்பவர் மதுரையைச் சேர்ந்தவர். எனக்கு அவர் முன்பே தெரியும். இருந்தாலும் சில நாட்களாக நெருக்கமாக இருந்தவர். அவருக்கு ஒரு நரம்பு பிரச்சனை உள்ளது. அதனால் அவரால் சரியாக நடக்க முடியாது. எந்த பொருளையும் விரல்களால் பற்றி கொள்ள முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. அதற் அதை பற்றி நான் படித்து அவருக்கு இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், உங்களுக்கு இந்த பிரச்சனை குறையும் என்று என்னுடைய ஒரு ஆலோசனையை அவருக்கு சொன்னேன். அதையும் அவர் பின்பற்றினார். நாளாக நாளாக இந்த நட்பு நெருக்கமானது, பலமானது. முந்தா நாள் என்னை விட்டு விலகி போய்விட்டார். அதுக்கு எனக்கு வருத்தமும் இல்லை, அதனால் ஆனந்தமும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து செல்வது போல் நான் கடந்து சென்று விட்டேன். காரணம், குமாரவேல் பாலசுப்ரமணியம் அவருடைய ஸ்டேட்டஸை நான் தினமும் பார்க்க வேண்டும், ஏதாவது ஒரு பார்த்ததாக அவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம். பார்க்கவில்லை என்றால் நீங்கள் இதுவரை ஸ்டேட்டஸ் பார்க்கவில்லை, அடிக்கடி இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தார். நான் எல்லாருடைய ஸ்டேட்டஸையும் பார்ப்பதில்லை. அதிகமாக நான் ஸ்டேட்டஸை பயன்படுத்துகிறேன். காரணம், நான் எழுதுவது பிறர் பகிர்ந்த வீடியோக்களை அங்கே பதிவிடுவது, என்னுடைய வீடியோக்களை அதன் மூலம் அறிமுகப்படுத்துவது என பல விதமான காணொளிகளை நான் செய்து வாட்ஸ்அப் மூலம் பகிர்கிறேன். அதினால் என்னுடைய கணம் முழுவதுமே கவனம் கவனம் முழுவதுமே அதில் இருக்கும். யூடியூப் சேனல் வைத்திருப்பதால் அதிகமாக வீடியோவை எடுத்து அதில் நான் பதிவிறக்கம் செய்கிறேன். இந்த நண்பருக்கு ஒரு பொசசிவ்னஸ் என்றே சொல்ல வேண்டும். அதை அடிப்படையாக வைத்து ஒரு வீடியோவையும் பதிவிட்டேன். அவர் விலகிவிட்டார். உன்னுடைய நட்பு எனக்கு தேவையில்லை, நீங்கள் தேவையில்லை என்று உங்கள் முழுவதுமே நான் துண்டித்து விடுகிறேன் என்று என்னுடைய நம்பரையும் எடுத்துவிட்டார். அது ஒரு பேசு பொருளாக இந்த காணொளி அமைகிறது. என்னுடைய வாட்ஸ்அப்பில் சுமார் ஐம்பது பேர் வரை பார்க்கிறார்கள். அது எனக்கு தெரியும். ஏனால் அப்படி அந்த ஒரு செயலி இருக்கிறது, யார் யார் பார்த்தார்கள் என்று பெயருடன் வரும்.